இதுக்கு பிறகு நான் இந்த இந்த விஷயம் கதைக்கிறதா இல்லைன்னு கதைக்கவும் மாட்டேன். இன்றைக்கு கூட அம்மா ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. மிகவும் இக்கட்டான சூழ்நிலை, பேச்சு மூச்சு கூட இல்லை. ஆனால் நான் இந்த வீடியோ தொடர்ந்து செய்கிறதால இதை போடணுமென்றக்காக போடுறேனே தவிர, நான் இப்போ இலங்கையில் இப்படியெல்லாம் வசதிகள் இருக்கா என்று சொல்லி நிறைய விஷயங்களை கதைக்க போகிறேன். நிறுவன், நீங்கள் இதை கதைக்க வேண்டாம், இதால் நிறைய எதிர்ப்புகள் வரும், இதால் உங்களை நிறைய பேர் மற்றவர்களுடைய வருமானத்தில் அடிக்கிறதோ அல்லது மற்றவர்களை நாசமாக்க போகிறதோ ஒரு காலமும் என் வாழ்க்கையில் கிடையாது, இனியும் கிடையாது. இப்படி ஊசியல் வேறு ஃப்ரெண்ட்ஸ் நான் குத்தி இருக்கிறேன். எனக்கு ஏதாவது தொத்தி இருக்குமோன்ற ஒரு டவுட்டாக இருக்கும் உங்களோட வீடியோ பார்த்தா பிறகு. எந்த நோயாக இருந்தாலும் அவருடைய மனைவிக்கு கூட தெரியாமல் நாங்கள் மெயின்டைன் பண்ணுவோம். அவர் விரும்பினா நாங்கள் சொல்லுவோம், அவருக்கு விருப்பம் இல்லைன்னா சொல்ல மாட்டோம். ஈவன்களை நாங்கள் கடைசி வந்தும் சொல்ல மாட்டோம். எங்கேயுமே அடித்து சத்தியம் பண்ண முடியும், எங்களோட வேலை கூட போகும். அதால் நான் விட வேணும், விட முடியாமல் இருக்கேன்டா ஒவ்வொரு புதூசி வேணும் கொண்டு நான் சொல்லுவேன். அதான் என் வேலை. ஹெரோயின் என்ற போதை பொருளை அவங்க என்னென்று பாவிக்கிறாங்களா வந்து ஃபுல்லாக ஏறினாலும் உங்களுக்கு தெரியும், அந்த சிரிஞ்சின் உட்பகுதியில் வந்து அந்த ரத்தம் வந்து இருக்கும். ஆட்கள் இல்லாமல் இருக்கும் தானே, வெளிநாட்டுக்காரர் இருக்கிற அந்த வீடுகளுக்கு நாலஞ்சு பேர் இருந்து இந்த ஊசிகளை அடிக்கிறாங்க. இந்த போதை மருந்து அது தெரியும் தானே, அது பெரிய நெட்வொர்க், அது போலீஸார் பார்த்துக்கொள்வீங்க. அந்த ஈரல் கலங்கள் பழுதாகி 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 சிரோசிஸ் வரும். இது குடிக்கிற ஆட்களுக்கும் வரும். நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் உங்களை எந்த இடத்தையும் விட்டு கொடுக்க மாட்டோம், உங்களை யாருன்னு காட்டி கொடுக்க மாட்டோம். ஒரு மனுஷன் தேசிக்காய் புளியை கரைச்சி சத்தத்திலே ஏற்றுவானா, நேரையே அல்சர் வரும், அது வந்து குடிக்க வேணாம்ன்றது. தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். அற்புதமானது ஒரு காணொலியில் நான் இன்றைக்கு உங்களை சந்திக்கிறேன். இந்த காணொலியின் நோக்கம் வந்து நிறைய விஷயங்களை கதைக்க போகிறேன். இலங்கையில் இப்படியெல்லாம் வசதிகள் இருக்கா என்று சொல்லி நிறைய விஷயங்களை கதைக்க போகிறேன். இந்த காணொலியை மறக்காமல் இறுதி வரைக்கும் பாருங்கோ. இது ஒரு மாற்றம், நிச்சயமாக இதில் ஒரு நடத்தை மாற்றம், மற்றவர்கள்ட்ட ஏற்படுத்த போகிற ஒரு நல்ல விதமான மாற்றத்தை பற்றி கதைக்க போகிறேன். முதலாவது டிஸ்க்ளைமர் உண்டு. இலங்கையில் இந்த யூடியூப் வலைத்தளத்தில் போதைப் பொருட்கள் சம்பந்தமாக அது அவற்றின் விளைவுகள் எப்படி பாரதூரமானவை என்று கதைக்கிற ஒரு கொஞ்சம் பேரில் நானும் ஒரு ஆள். இதால் நிறைய பேர் எனக்கு சொல்கிற ஒரே ஒரு அட்வைஸ், நிறுவன் நீங்கள் இதை கதைக்க வேண்டாம், இதால் நிறைய எதிர்ப்புகள் வரும், இதால் உங்களை நிறைய பேர் எரிச்சல் வரும், அவைக்கு உங்களை உங்களை அவர்கள் வந்து கோவப்படுவார்கள், உங்கள் மீது வெறுப்பு வரும் என்று சொல்லி. திருப்ப நான் நினைக்கிறேன் இது ரெண்டாம் தரம் நான் இந்த விஷயத்தை சொல்கிறேன். இப்போ ஒரு இசை சம்மந்தப்பட்ட விஷயம் என்று வைப்போம், யாருக்கு தெரியும்? ஒரு மியூசிஷியனுக்கு தான் தெரியும். ஒரு தச்சு வேலை சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் என்று வைப்போம், ஒரு நல்ல ஒரு கார்பெண்டருக்கு தான் அது தெரியும். ஒரு உயிரியல் சம்மந்தமான விஷயம், ஒரு உயிர் சம்மந்தப்பட்ட தடுப்பு முறைகள், மு முக்கியமாக ப்ரிவென்டிவ் ஹெல்த் யாருக்கு தெரியும்னா ஒரு பிஹெச்க்கு தெரியும். நான் அந்த வேலையில் இருக்கிறதால என்னுடைய அன்றாட பணி அது. ஒரு வைத்தியருக்கு நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிப்பது எப்படி அன்றாட பணியாக இருக்குதோ, இந்த விடயங்கள் தொடர்பாக போதைப்பொருள் சம்பந்தமான விழிப்புணர்வு வந்து என்னுடைய ஒரு டியூட்டி. நான் அதை என்னுடைய ஊடகத்தில் செய்கிறேன். இதால் மற்றவர்களுடைய வியாபாரத்தை கெடுக்கிறதோ அல்லது மற்றவர்களுடைய வாழ்க்கையை அழிக்கிறதோ அல்லது மற்றவர்களை மற்றவர்களுடைய எதிர்ப்பை என் பக்கம் திருப்புறதோ என்னுடைய நோக்கம் இல்லை. திருப்பவும் என்னுடைய ஒரு பணிவான வேண்டுகோள், இதால் நான் நீங்களும் பாதிக்கப்படுவீங்கள் என்று நினச்சி தான் இதை செய்கிறேன். உங்களுக்கும் இதால் பாதிப்பு இருக்கலாம். உங்களையும் நாங்கள் எப்படி இந்த பிரச்சனையிலிருந்து வெளியில் எடுக்கிறதுன்னு தான் நான் யோசிக்கிறேனே தவிர மற்றவர்களுடைய வருமானத்தில் அடிக்கிறதோ அல்லது மற்றவர்களை நாசமாக்க போகிறதோ ஒரு காலமும் என் வாழ்க்கையில் கிடையாது, இனியும் கிடையாது. விஷயத்துக்கு வாரேன். அன்றைக்கு ஒரு காணொலி ஒன்று போட்டிருந்தேன் நான். என்ன விஷயம் என்றால், ஒரு ஆள் பாவிச்ச ஊசியை மற்ற ஆள் பாவிச்சு போதைப் பொருட்களின் பாவனை, முக்கியமாக ஹெரோயின் அதுகள பாவனையால் ஒரு வருத்தம் ஒன்று கூடிக்கொண்டு வருதுண்டு நான் அதை சொன்னேன். இந்த வருத்தம் வந்து இதை பெரிய இஷ்யூவாக ரைஸ் பண்ணுறதுக்குரிய காரணம், இதை பாவிச்சு கொண்டிருக்கிற நிறைய பேரும் இதால் பாதிக்கப்பட்டிருக்கலாம். இதால் வந்து மற்றவையை பிடிச்சு கொடுக்குறதோ அல்லது மற்றவர்களை பிடிச்சி பழி பண்ணுறதோ என்னுடைய நோக்கம் இல்லை. முதலாவதாக என்னுடைய வேலையை பற்றி நான் சொல்லுறேன். நான் இந்த விஷயங்கள் கதை கேட்க நிறைய பேர் சொல்கிறது, முதல் போய் உங்களோட ஏரியாவில் சாப்பாடு கடையை பாருங்கோ, அதை பாருங்கோ, இதை பாருங்கோ, எவ்வளோ பிள்ளைகள் இருக்குது, இதை பற்றி என் நிறுவன் கதைக்கிறீங்களன்ட்டு. நான் இப்போ இந்த வேலையில் இல்லை. நான் வந்து உந்த வேலையில் இருந்தாலும் உந்த வேலை பார்க்குற வேலையில் நான் ஒரு வைத்தியசாலையில் பாலியல் தொற்று நோய்கள் சம்பந்தமான சிகிச்சை பிரிவின்ற ஒரு பொது சுகாதார பரிசோதராக இருக்கிறேன். என்ன விஷயம்ண்டா, எங்கட இந்த யூனிட்டின் முதலாவது முக்கியமான பணி, நிறைய விஷயம் கதைக்க போகிறேன்னு கேளுங்க. முக்கியமாக செக்ஷுவல் அந்த சம்மந்தமாக கதைக்க போகிறேன், பாலியல் சம்மந்தமாக நிறைய கதைக்க போகிறேன். இது உங்களுக்கு பிரியோசனமாக இருக்குது, நிறைய பேருக்கு கண் திறக்கிற மாதிரி இருக்கும் இந்த காணொலி. மறக்காமல் பார்க்குறதோட மட்டும் இல்லை, இந்த விஷயங்களை எல்லாருக்கும் சொல்லுங்க, ஷேர் பண்ணியும் விடுங்க கட்டாயம். பாலியல் தொற்று நோய் சிகிச்சை பிரிவு வந்து ஒவ்வொரு இடம் இருக்குது. எங்கேண்டா மாவட்டத்துக்கு ஒன்று இருக்கும். யாழ்ப்பாணம்ண்டா யாழ்ப்பாணம் பெரிய ஆஸ்பத்திரியில் இருக்குது. கிளிநொச்சிண்டா கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் இருக்குது. வவுனியாண்டா அதே மாதிரி, கிளிநொச்சிண்டா அதே மாதிரி, முல்லைத்தீவு, மன்னார் எல்லா இடமும் இருக்குது. எங்களோட முதலாவது பணி எங்கள்கிட்ட வார கிளையண்ட்ஸ், நோயாளர்களோ அல்லது நோயாளர்னு சொல்லல, நோயுள்ளவே தான் வரணுமென்று இல்லை. இப்போ உதாரணமாக ஒரு ஆள் நான் தொடர்ந்து ஹெரோயின் பாவிச்சு கொண்டிருக்கிறேன், பிஹெச்ஐ, எனக்கு இப்படி ஊசியல் வேறு ஃப்ரெண்ட்ஸுன்றே நான் குத்தி இருக்கிறேன், எனக்கு ஏதாவது தொத்தி இருக்குமோன்ற ஒரு டவுட்டாக இருக்கும் உங்களோட வீடியோ பார்த்தா பிறகு இது சம்மந்தமாக நான் செக் பண்ண வேணும், ஒருக்கா ஹெல்ப் பண்ணுவீங்களாண்டா உங்களோட பேர் கூட மற்றவைக்கு தெரியாத மாதிரி நாங்கள் மெயின்டைன் பண்ணி உதவி செய்வோம். எங்களுடைய இந்த யூனிட்டின் முதலாவது வேலையை வந்து ரகசியம் காக்கிறது தான். அப்போ நீங்கள் கேட்கலாம், முதல் எப்படி நாங்கள் உறுதிப்படுத்துகிறோம், உங்களோட பேர் கூட இந்த இடத்துலையுமே நாங்கள் ஒரு டெஸ்ட் டியூப்பில் கூட ஒட்ட மாட்டோம், பார்கோட் ஜெனரேட் பண்ணி அதுதான் ஒட்டுப்படும். ஈவன் ஹெச்ஐவி பேஷண்ட்டாக இருக்கலாம், எய்ட்ஸ் பேஷண்ட்டாக இருக்கலாம், அல்லது எந்த நோயாக இருந்தாலும் அவருடைய மனைவிக்கு கூட தெரியாமல் நாங்கள் மெயின்டைன் பண்ணுவோம். அவர் விரும்பினா நாங்கள் சொல்லுவோம், அவருக்கு விருப்பம் இல்லைன்னா சொல்ல மாட்டோம். ஈவன் ஒரு ஒரு ஆள் வாரார், இப்படி எங்களுக்கு பிரச்சனை, என்னுடைய ஆணுறுப்பில் இப்படி பிரச்சனையாக இருக்குது, கடியாக இருக்குது, இப்படி வருத்தமோண்டு எனக்கு பயமாக கிடக்கு, செக் பண்ண வேணும் என்றால் நாங்கள் அவற்றை மனைவியை கூட செக்கப்புக்கு கூப்பிடுவோம். ஆனால் வேறு ஒரு விதமாக ஈவன் அவருக்கு இந்த வருத்தம் இருக்கிறத அவருக்கு விருப்பம் இல்லாட்டி அவருக்கு கூட சொல்ல மாட்டோம். அதாவது கன்ஃபிடென்ஷியலை ஹை லெவலில் மெயின்டைன் பண்ணுற ஒரு யூனிட். இதை நீங்கள் கேட்கலாம், இதை நாங்கள் எப்படி இதுன்றது, நீங்கள் அது உளறி விட்டுட்டா உங்களுக்கு நாங்கள் ரிப்போர்ட் அடிக்கணும் எங்கேன்னா அதுக்கு கூட பார்கோட் இருக்குது முன்னால், சிஎல்எம் அண்டு கம்யூனிட்டி let monitoring and உங்களோட ஃபோனை எடுத்து எங்களுக்கு ரிவ்யூ அடிச்சு விடலாம், என்னுடைய வேலை காப்பு வைக்கிற மாதிரி. இப்படி நிறைய விஷயங்கள் செய்யலாம். மிகவும் ரகசியம் காக்கப்படும். அங்கே இருக்கிற வேலை ஆட்களுக்கே, அங்கே இருக்கிற வைத்திய அதிகாரிக்கும் பொது சுகாதார பரிசோதனை தவிர வேறு ஒருத்தருக்கும் இவர் என்னத்துக்கு வாரார், என்னத்துக்கு போகிறார், இவர்கிட்ட ஹிஸ்ட்ரி என்ன, இவர் யார் யாரோட தொடர்பில் இருக்கிறார் ஒன்றும் சொல்ல மாட்டோம். ஏன் ஈவன் ஒரு ஆள் ஹெரோயின் பாவிக்கிறார், அவர் அவர் ஹெச்ஐவி டெஸ்ட்டுக்கு வாரார், எனக்கு சிலவள் அந்த ஊசியல் மாறி குத்தினதால் நீங்கள் சொன்ன வருத்தம் ஹெப்படைட்டிஸ் சி இருக்கலாம்னு பயப்படுறோம், அல்லது எய்ட்ஸ் இருக்கும் எனக்கு வந்திருக்குமோன்ற ஒரு உண்மையாக ஒரு பயமாக இருக்குது பிஹெச்ஐ. இதை நீங்கள் பார்க்குற நிறைய படிகள் பார்ப்பீர்கள். இந்த காணொலியை கட்டாயம் அனுப்பி வச்சு விடுங்க. உங்களை பிடிக்கிறதோ இல்லை உங்களை பழி பண்ணுறதோ உங்களோட நோக்கம் இல்லை, வாழ்க்கையில் அதுங்களோட வேலையும் இல்லை, பிடிக்கவும் மாட்டோம், கேட்டாலும் சொல்ல மாட்டோம். போலீஸார் கேட்டாலோ கௌரவ மன்று கேட்டாலோ அந்த நோயாளிக்கு விருப்பம் இல்லாட்டி அந்த யூனிட்டிலிருந்து ஒரு தகவலும் கசியாது. அது உங்களுடைய மனித உரிமை. ஒரு ஹெச்ஐவி நோயாளி வாரார், இவருக்கு எய்ட்ஸ் இருக்காண்டு கௌரவ மன்று கூப்பிட்டு கேட்குது, அங்கே வேலை செய்கிற வைத்தியர் சொல்லலாம், நான் அவற்றை அனுமதி இல்லாமல் இதை சொல்லிடலாண்டு. அப்படி ஒரே ஒரு டிபார்ட்மெண்ட் மட்டும்தான் இயங்குறது. அந்த இடத்துல தான் நான் வேலை செய்கிறேன். ஸோ உங்களுக்கு விளங்கி இருக்கும், உங்களை பிடிக்கிறதோ இல்லை உங்களை பழிவுன்றதோ, என்ன பழிவுன்றதுக்கு நீங்கள் என்ன எனக்கு பலி செய்த நீங்கள் ஈவன் இதை பார்த்து கொண்டு இருக்கிற உங்களுக்கு கூட பெரிய பெரிய கேங்ஸ்டர்ஸ் அல்லது டீம் லீடர்ஸ் எத்தனையோ பேர் இதை பார்ப்பீங்களே, எனக்கு தெரியும். சொல்ல வாரது, நீங்கள் கூட ஒரு வேளை இப்படி பாவிச்சிருந்தால் நீங்கள் வந்து எங்களுக்கு உங்களோட ஒன்று எங்கே வேண்டினது எங்கே விற்றது ஒன்றும் எங்களுக்கு தேவையில்லை, ஜஸ்ட் ஒருக்கா செக் பண்ணிட்டு போ போகிறேன், ரிப்போர்ட் பார்க்கலாமாண்டா தாராளமாக. ஈவன் ஒரே ஒரு விஷயம், நீங்கள் மட்டும் ஓமண்டா நான் நாங்கள் அதை கேட்போம். உங்களோட அந்த ஊசியை இப்போ உங்களுக்கு ஒரு கதைக்கு ஹெப்படைட்டிஸ் சி எல்லாத்தையும் பற்றி விரிவாக கதைக்க போகிறோம். ஹெப்படைட்டிஸ் சி என்ன என்ன, எய்ட்ஸ் வந்தால் என்ன பிரச்சனை, எல்லாத்தையும் பற்றி கதைக்க போகிறோம். ஹெப்படைட்டிஸ் சி இருக்குது அண்ணா, எனக்கு என்ன இதுக்கு பயமாண்டா இல்லை, ட்ரீட்மெண்ட் இருக்குது. ஹெப்படைட்டிஸ் பி வந்தால் மருந்து இல்லை. எய்ட்ஸை விட பாரதூரமான விஷயங்கள் வடிவாக கேளுங்க. இப்போ இந்த ஹெப்படைட்டிஸ் சி வந்தால் நாங்கள் ஒரே ஒரு கேள்வி மட்டும் உங்களோட விருப்பத்தோடு கேட்போம், தம்பி உங்களுக்கு இருக்கிறபடியாக உங்களோட ஊசியை குத்தினாக்கள் அல்லது நீங்கள் அந்த ஊசியை பாவிச்சாக்களுக்கு இருந்திருக்கலாம், கட்டாயம் அப்படி தான் பெறும். அவையில் இருக்கா இங்கே வர சொல்லுவீங்களோ, அவ்வளோதான் எங்களோட வேலை. மற்றபடி நீங்கள் எங்கே வேண்டினீங்கள் எங்கே குத்துனீங்கள் இதுகளை பற்றி இல்லை. ஸோ இதுகளை நாங்கள் கடைசி வந்தும் சொல்ல மாட்டோம், எங்கேயுமே அடித்து சத்தியம் பண்ண முடியும், எங்களோட வேலை கூட போகும். அதால் நாங்கள் சொல்லிட்டோம்னு சொன்னால் எங்களுடைய ரகசியம் காக்கிற தன்மையை இவர் உடைச்சிட்டார், கன்ஃபிடென்ஷியலை பிரேக் பண்ணிட்டாருன்னு சொல்லி வேலையே போகும். அப்படியான ஒரு இடத்தான் நான் வேலை செய்கிறேன். ஸோ திருப்பவும் சொல்லுறேன், என்ன காண்ற இன்றைக்கு கூட அம்மா ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, மிகவும் இக்கட்டான சூழ்நிலை, பேச்சு மூச்சு கூட இல்லை. ஆனால் நான் இந்த வீடியோ தொடர்ந்து செய்கிறதால இதை போடணுமென்றக்காக போடுறேனே தவிர, நான் இப்போ க கடந்த மூணு நாளாக வீடியோ போடாததுக்கு அதான் ரீசன். காண்ற எல்லாரும் சொல்கிறது, நிருபன் ஏனப்பா உனக்கு இந்த உலகம் மாறாது. நான் உலகத்தை மாற்ற வலிக்கிறேல, உலகம் மாறாதுன்றதும் எனக்கும் தெரியும், அவங்களுக்கும் ஒரு அவேர்னஸ். இப்போ உதாரணமாக பத்து ஊசி, இதுக்கு நிறைய பேர் எதிர்ப்பியல் இந்த கதைக்கு நான் இப்போ சொல்ல போகிறதுக்கு. ஒரு ஊசியை பத்து பேர் சேர்ந்து குத்துறாங்களேண்டா நான் துணிஞ்சு சொல்லுவேன், அப்படி குத்தாதேங்கோடா, உங்களால் அதை விட முடியாமல் இருக்கண்டா, விட வேணும், விட முடியாமல் இருக்கண்டா, அப்போ ஒவ்வொரு புது ஊசி வேணுங்கொண்டு நான் சொல்லுவேன். அதான் என் வேலை. இப்போ அதை பிடிக்கிறதோ அது என்ன நெட்ஒர்க்கை உடைக்கிறதோ வந்து அது போலீஸார், நீதிமன்றம், சிஐடி, புலனாய்வுத்துறை என்று எவ்வளவோ ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. எங்களோட வேலை அது இல்லை. ஒரு ஊசியை குத்துறானுண்டா அவனே ஒரு ஊசியை அஞ்சு பேர் குத்துறானுண்டா ஒவ்வொரு ஊசி குத்த பண்ணிட்டாலே அது என்னுடைய ப்ரொமோஷனோட வெற்றி தான். அதை பற்றியே தெரியாதவனுக்கு தெரிய பண்ணுறது என் வேலை இல்லை. அது ஒரு சின்ன டிஸ்அட்வான்டேஜ் ஒன்று இருக்குதான். முக்கியமாக சொல்லுறேன் என்னண்டா, இந்த ஹெரோயின் என்ற போதைப் பொருளை இவங்க என்னென்று பாவிக்கிறாங்களண்டா, ஊசி மருந்துகள் மூலம் எங்களோட நாளங்களில் ஏற்றுறாங்க. அந்த ஹெரோயின் வந்து கூடின விலைக்கு வித்த வேண்டினாலாம் வந்து அதை அந்த கெண்டோஸ் மின்னியோ என்னத்திலையோ வந்து சுற்றி போட்டு அப்படியே இழுக்கிறதாம். அல்லது ஊசியால் எப்படி பாவிக்கிறதுன்னா, ஊசி வந்து கொஞ்சம்ன்றதில் அது இப்படி ஆவியாக போய் வேலை செய்யாதான்ட்டு நேரடியாக வந்து நாளத்தில் ஏற்றுறது. இது ஏதோ தண்ணியும் தேசிக்காய் புளியும் எங்களுக்கு எல்லாம் தெரியும் என்னென்ன செய்கிறாங்களேன்ட்டு நிறைய பே பேரோட இது சம்மந்தமாக கதைச்சிருக்கிறோம். அப்போ அவங்க சொன்னதை வச்சுக்கொண்டு நான் சொல்கிறேன், வேலையாக தானே. முந்தி மாதிரி போய் கடை பார்க்குறது இல்லை. இப்போ எனக்கு ஒரு சுவாரஸ்யமான ஒரு இடத்த வேலை செய்கிறேன், நிறைய இப்போ படிக்கிறேன். வாழ்க்கையில் திருப்ப திருப்ப சத்தியம் பண்ணி சொல்கிறேன், யாரையுமே நாங்கள் மாட்டி விட மாட்டோம். எங்களோட வேலையும் அது இல்லை, அதுக்குரிய ஆட்கள் இருக்குது. எத்தனையோ கிளையன்ட்ஸ் பார்த்து கொண்டிருப்பீங்க. ஸோ உங்களுக்கு தெரியும் நாங்கள் உங்களோட எப்படி பழகுறோம்னு சொல்லி. என்ன செய்வாங்களேண்டா, ஐவியில் அப்படியே ஏற்றி போட்டு இப்போ வந்து சிரிஞ்ச் வந்து எல்லாரும் நாங்களும் அவேர்னஸை கூட்ட கூட்ட சிரிஞ்ச் ஏன் வேண்டுறேன் அலர்ட், எல்லாருக்கும் அலர்ட். அப்போ இவங்க என்ன செய்வாங்கன்னா, ஒரு ஆள் அடித்த ஊசியை நிறைய பேர் பாவிப்பாங்க. சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா, அந்த பிளட்டை இழுத்துட்டு அந்த மருந்தோட அந்த நான் சொல்கிற பொருளோட கலந்து போட்டு திருப்ப ஏற்றேக்க எப்படியும் வந்து ஃபுல்லாக ஏறினாலும் உங்களுக்கு தெரியும் அந்த சிரிஞ்சின் உட்பகுதியில் வந்து அந்த ரத்தம் வந்து இருக்கும், அதில் இந்த ஹெப்படைட்டிஸ் சி வந்து இருக்கும். அதால் இவன் இன்னொருத்தன் அந்த ஊசியை குத்தி போட்டு இழுக்கேக்க அந்த ரத்தத்தில் இருக்கிறது வந்து இதுக்கு பரவிடும். அப்போ இவருக்கும் போடும். ஹெப்படைட்டிஸ் சி வந்தால் நிறைய பிரச்சனை, ஆனால் மாற்றக்கூடியது. அதான் கடவுள் காப்பாற்றிட்டாரண்டு நம்ப வேணும். ஆனால் ஹெப்படைட்டிஸ் சி இல்லை இப்போ பிரச்சனை. ஹெப்படைட்டிஸ் சி வந்து கொஞ்சம் ரிப்போர்ட் ஆகுது. நாங்கள் வந்து தரவுகள் புள்ளி விவரங்கள் வந்து அமைச்சின் செயலாளர்கிட்ட அனுமதி இல்லாமல் நான் இதில் சொல்லலாம், ஜஸ்ட் விழிப்புணர்வை சொல்லலாம், அது என்னுடைய பணி. ஸோ இவங்க என்ன செய்கிறாங்களா, ஹெப்படைட்டிஸ் சி பரவாயில்லை, ஹெச்ஐவி வந்திருந்தா இப்போ கனவேருக்கு டவுட்டு, ஹெச்ஐவி வந்தாலும் ஆள் எப்படி இருக்குது, மெலிசா இருக்குமா, குண்டா இருக்குமா, வெள்ளையாக இருக்குமா, கருப்பாக இருக்குமா, ஒரு ஆளை பார்த்து முடிவெடுக்கல அவருக்கு ஹெச்ஐவி இருக்கா இல்லையாண்டு பிளட் டெஸ்ட் பண்ணால் மட்டும்தான் உண்டு உண்டு.
இவங்க படிகள் இப்போ என்ன செய்கிறாங்களா, பழைய வீடுகளில் போயிருந்து இந்த ஊசிகளை அடிக்கிறாங்க. ஆட்கள் இல்லாமல் இருக்குந்தானே, வெளிநாட்டுக்காரர் இருக்கிற அந்த வீடுகளுக்கு நாலஞ்சு பேர் இருந்து இந்த ஊசிகளை அடிக்கிறாங்க. இந்த போதை மருந்து அது தெரிந்தானே, அது பெரிய நெட்வொர்க், அது போலீஸார் பார்த்துக்கொள்ளிக்கணும், அது எந்த வேலை இல்லை. திருப்பம் சொல்கிறேன், உதுகளால் தயவு செய்து என்ன எதிர்க்க வேண்டாம் ப்ளீஸ். அப்படின்னா நீங்கள் நிறைய பேர் எதிர்க்கணும். எத்தனையோ வைத்தியர்கள்ட வேலையை வந்து இது இந்த ப்ரிவென்ஷன், எத்தனையோ பொது சுகாதார பரிசோதனை வேலை இது இந்த ப்ரிவென்ஷன், அது வராமல் தடுக்கிறது. அதைத்தான் நானும் செய்யறது தவிர உங்களை பிடிக்கிறதோ அது எந்த வேலையில் வாழ்க்கையில் அது என் எந்த உடலால் அப்படி ஒரு கேவலமான செயற்பாடு நடக்காது. எந்த வேலை வந்து விழிப்புணர்வு போலீஸாருக்கு பணி, அது அவர்கள் அதை மானசீகமாக செய்வினம். சொல்ல வாரது இவங்க என்ன செய்வாங்கன்னா, அப்படி இந்த ஆட்கள் இல்லாத வீடுகளில் இப்படி இழுத்து போட்டு அதை பயன்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க. கூடின அளவில் கிடைச்சாலும் கண்டோஸ் மின்னியில் வச்சு ஹீட் பண்ணிட்டு அப்படி இழுக்கிறதாம். அப்போ நீங்கள் இந்த ஆட்கள் இல்லாத வீடுகளுக்கு இப்படி சிரிஞ்சுகள் கண்டோஸ் மின்னியில் இருந்தால் இனிமேல் கொஞ்சம் வந்து சந்தேகப்பட்டு அந்த ம பிள்ளைகளை வந்து கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுங்க, இப்படி செய்ய வேண்டாம் தம்பி, இப்படி இப்படி பிரச்சனை இருக்குதுன்ட்டு சொல்லுங்க. நான் சொல்ல வாரது இந்த ஹெப்படைட்டிஸ் சி என்ன செய்யுமெண்டா, உங்களுக்கு முதலாவது வந்து இந்த அடி வயிற்றுல நோ, சரியான காய்ச்சல், மஞ்சள் காமாலை மாதிரி உடல் மஞ்சள் ஆகிறது, ஜூரின் வந்து கடும் கலரில் போகிறது, திடீரென மெலிகிறது, பசி இருக்காது, சோர்வாக இருக்கும், இப்படியான நிலையண்டா இதண்டு நெய்யுங்கோ இப்படி பாவிக்கிற ஆட்கள். சில வேளை இந்த நோய்க்கிருமி என்ன செய்யுமெண்டா, ஏன் நிறுவன் நீங்கள் இந்த ஹெப்படைட்டிஸ் சி இவ்வளவு சீரியஸாக எடுத்து கேட்குறீங்களா, எய்ட்ஸ் அந்த மாதிரி பிரச்சனையாண்டா, நான் அதை விட பிரச்சனைன்னு சொல்லுவேன். முந்தி தான் எய்ட்ஸுக்கு வந்து ஒரு பெ பெரிய விஷயமாக கதைச்சது. இப்போ வந்து வாழ்நாள் ஃபுல்லாக மருந்தெடுத்து எய்ட்ஸ் நோயாளி உயிரோடு இருக்கலாம். ஆனால் இந்த ஹெப்படைட்டிஸ் என்று சொல்லப்படுற ஈரல் அழற்சி, ஹெப்பர்ன்றது ஈரல்ன்ற ஒரு லத்தீன் பெயர் நினைக்கிறேன். அப்போ ஹெப்படைட்டிஸ் என்றால் ஐட்டிஸ் என்று முடிகிற எல்லாம் அதில் வார அழற்சி, என்னென்ன ஐட்டிஸோ அதில் வார அந்த அழற்சி, என்ன உறுப்புன்ற பேரை சொல்லி அங்கே ஐட்டிஸ் என்று முடிஞ்ச அழற்சி. ஹெப்படைட்டிஸ்ன்றது ஈரலில் வார ஒரு அழற்சி நிலைமை தான். இது வந்து காலப்போக்கில் அந்த ஈரல் கலங்கள் பழுதாகி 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 சிரோசிஸ் வரும். இது குடிக்கிற ஆட்களுக்கும் வரும். அண்மையில் நீங்கள் பார்த்திருப்பீங்க, ரோபோ சங்கர் அவருக்கு வந்தது I think அதுதான். சிரோசிஸ் வந்தாலும் இந்த ஈரல் வந்து ஒரு நல்ல அங்கம் என்று சொல்லலாம் எங்களோட உடல். ஏனென்றா இந்த ஈரல் வந்து மேக்சிமம் தன்னை உருக்கி எவ்வளவோ பெரிய இடம் என்றாலும், இந்த வயிற்றுண்ட இந்த லகானம் இருக்குது, இவ்விடத்தை இவ்விடத்தை இருக்குது, எவ்வளவோ பெரிய இடம் என்றாலும் தன் ஒவ்வொரு ப பகுதியும் பழுதாக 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 ஒரு சொட்டு வேலை செய்ய மட்டும் அது ஒர்க் பண்ணிக்கொண்டே இருக்கும். எங்களுக்காக எங்களோட உடலில் அஞ்சூறுக்கும் மேற்பட்ட தொழிலை செய்கிற ஒரு ஆள். இப்போ ஈரல் அவுட் ஆகுதுண்டா என்ன கட்டம் பண்ணா நீங்கள் எல்லாரும் யோசிப்பீங்க, ஈரல் ஃபுல்லாக அவுட் ஆகினா தானே அவுட் ஆகும். அப்போ அவுட் ஆகினா பிறகுதான் இந்த மலம் வெள்ளையாக போகிறது, அதாவது பித்தத்தை சுரக்கிறது, ஈரல் சேமித்து வைக்கிறது பித்தப்பை. அப்போ கொழுப்பு சமிபாடு அடையாது, இப்படியான பிரச்சனை, ஆள் மஞ்சள் ஆறுது. இப்போ சிரோசிஸ் வந்துட்டுதுண்டா அது மீள செய்கிறது செய்யலாம் ஆரம்ப நிலையில் ஓகே, நாள் போக்கில் கஷ்டம். பிரச்சனை இப்போ அதுவும் இல்லை. இந்த ஹெப்படைட்டிஸ் சி வந்து காலப்போக்கில் ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்தால் ஈரல் புற்றுநோயை கூட ஏற்படுத்தும். இப்போ இதை அடித்து கொண்டிருக்கிற ஆட்களுக்கு பத்து பதினஞ்சு வருஷத்தால் ஈரல் புற்றுநோய் கூட வரலாம். அப்போ அப்போ நீங்கள் கேட்கலாம், நிறுவனம் இதுக்கு என்ன செய்யலாம், இப்படி எங்களுக்கு தெரிஞ்சபடியெல்லாம் இருக்காங்க, நீங்கள் ஒன்றும் உங்களோட ஹிஸ்ட்ரி சொல்ல தேவையில்லை, நான் இப்படி ஒரு விஷயம் பாவிச்சேன் நான், அப்போ எவையும் கேட்க இயலாது, எங்கே பாவிச்சேன் நீங்களன்னு கேட்க இயலாது. தேவைன்னா உங்களோட பாவிச்சாகல்னு பேரை சொல்லுங்க, அவையும் கூப்பிட்டு ஒருக்கா டெஸ்ட் பண்ணுவோம்னு சொல்லலாமே தவிர வைத்தியசாலையில் வந்து போலீஸார் மாதிரி எவையும் உங்களை நடத்த மாட்டேன்னா நான் சொல்கிறேன். இந்த பாலியல் ச நோய் பிரிவில் பாலியல் சம்பந்தமான தொற்று நோய் பிரிவு, அதாவது எஸ்டிடி கிளினிக்னு கேளுங்கோ. எந்த வைத்தியசாலையிலும் பெரிய வைத்தியசாலையெல்லாம் இருக்குது. யாழ்ப்பாணம் வந்தால் ஒரு இடம் தான், பெரிய ஆஸ்பத்திரியில் இருக்குது, கிளிநொச்சின்னா ஒரு இடம் தான். S T D clinic, S T D sexual transmitted disease clinic. இங்கே வந்து ரகசியம் தான், அங்கே போகிறதும் தெரியா வாரதும் தெரியா, நீங்கள் நினைக்கக்கூடாது அப்புறம் அங்கே போனால் உங்கள் எய்ட்ஸ் முத்திரை ஊற்றிடுவாங்கன்ட்டு உங்களை எவையுமே பார்க்காம கணக்கெடுக்காமல் இருக்கிற மாதிரி தான் நாங்கள் செட்டப் இருக்குது. எல்லாமே தெரியும் தானே சுகாதார அமைச்சுக்கு, அப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்குது. ஈவன் நாங்கள் கூட யூனிஃபார்ம் போடுறது இல்லை. காரணம் வந்து மக்களோட அப்படியான ஒரு அந்நியோன்யத்தை பண்ணுறதுக்காக போலீஸ் அந்த உடுப்பு வந்து காக்கி உடுப்பு வந்து போடுறது இல்லை. காரணம் இதுதான் அந்த உண்மையான நோக்கம். நீங்கள் தாராளமாக போய் அங்கே இருக்கிற வைத்தியருக்கு நேரடியாகவே சொல்லலாம். எல்லாருக்கும் சொல்ல தவிர நான் ஒரு டாக்டரோட தனியாக கதைக்க வேணும் என்று சொல்லி போட்டு நான் இப்படி ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னே இப்படி பாவிச்சேன் நான் ஃப்ரெண்ட்ஸோட யாரெண்டெல்லாம் அவர் கேட்க போகிறது இல்லை. நீங்கள் விரும்பினா சொல்லலாம், தேவையில்லாட்டி அவர் கே கேட்க போகிறது இல்லை. ஓகே, நான் ஒருக்கா இந்த எனக்கு ஹெச்ஐவி தொத்தி இருக்குமோன்னு பயமாக கிடக்கு, நிறைய பேரோட அந்த ஊசியை யூஸ் பண்ணியிருக்கிறேன், என்ன செய்யலாமண்டா அவர்கள் அதுக்குரிய சோதனைகளை உங்களுக்கு செய்துட்டு மறுமொழிகளை சொல்லிவினோம். சொல்லிட்டு நீங்கள் அதிலிருந்து விடுபட உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் அங்கே உளவள நோய் பிரிவு இருக்குது, உளவளம் சைக்கோ சோஷியல் ஒர்க். அங்கே போனால் லூசுகள் தான் போக வேண்டியில்லை. எங்களுக்கு டென்ஷனாக இருந்தால், பிஸ்னஸில் டென்ஷனாக இருந்தால் எல்லோரும் போய் கவுன்சிலிங் எடுக்கலாம். கவுன்சிலிங் எடுக்கிறது வந்து ஒரு கோயிலுக்கு போய் வர மாதிரி. எங்களையில தான் ஒரு கெட்ட பேர் இருக்குது. கவுன்சிலிங் எடுக்க போனால் அங்கே ஆளுக்கு விசர் கிளினிக்கு போய் வர ஆளுக்கு கொஞ்சம் மண்டை சுவாமியில் போல. வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வைத்தியர்கள், பொறியியலாளர்கள், விஞ்ஞானிகள் எல்லாரும் வந்து கவுன்சிலிங் எடுத்துகிட்டு தங்களை ரிஃப்ரெஷ் பண்ணிட்டு போவினோம். எங்களுடைய ஒரு ஸ்டிக்மா சமூக வடுகன்னு சொல்கிறது, அங்கே போனால் லூசனை முத்திர ஊத்துறது. எனக்கு நான் ஹெரோயின் பாவிச்சேன்னா இதில் இருந்து விடுபடணும் போயிருக்க போல இருக்கண்டா அதற்குரிய ட்ரீட்மெண்ட்ஸ் அங்கால நடக்கும். அது நீங்கள் விரும்பினா போகலாம், போகாமல் விடலாம், உங்களாலேயே கண்ட்ரோலாக இருக்க முடியுமெண்டா இருக்கலாம். சரி, இப்போ இதை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள் எல்லாம் ஓகே, ஆனால் எங்களால் விடவே இயலாமல் இருக்க என்ன செய்யலாம் நிறுவனம்டா நான் சொல்லுவேன். சரி, நீங்கள் பாவிக்கிற அளவை மெது மெதுவாக குறைச்சி கொண்டு வாங்கோ, எல்லாரும் ஊசியை ஷேர் பண்ணாமல் புது ஊசியை பாவிங்கோண்டு சொல்லலாம். இது சொல்லக்கூடாது, ஆனால் இதை இது கூட அந்த ஹார்மை ரெடியூஸ் பண்ணுற ஒரு வேலை தான், அதாவது தீவிரத்தன்மையை குறைச்சி விடுறது. எல்லாரும் பாவிக்கிற ஊசியை கொடுத்தாம தனித்தனி ஊசியை பாவிக்க சொல்லி சொல்கிறது கூட ஒரு தடுப்பு முறை தான். இப்போ யோசிப்பீங்கள், நான் இதை சமூக அக்கறையில் செய்கிறேன்னா இல்லை அது யாரிலையாவது வெறுப்பில் செய்கிறேன்னான்னு உங்களுக்கு விளங்கும். சொல்ல வாரது, இதை பாவிச்சு கொண்டு வரைக்க எதிர்காலத்தில் ஈரல் புற்றுநோய் வந்து ஆள் முடியும். எய்ட்ஸ் உள்ள ஆள் சில வேளை கனகாலம் இருக்கும், ஆனால் இந்த ஆள் ஹண்ட்ரட் பர்சன்ட் இதை அடையாளப்படுத்தி ட்ரீட்மெண்ட் செய்யாவிட்டால் ஆள் முடியும். அப்போ இதுக்கு வழி இருக்குது. ஒவ்வொரு ஆஸ்பத்திரியிலையும் போய் இந்த கிளினிக்கில் போய் நீங்கள் சொல்லலாம், யாருக்குன்னு சொல்லலாம், இல்லை நான் டாக்டரோட தனியை தான் கதைக்க வேணும், இல்லை என்ன விஷயம்னு கேட்டால் சொல்ல, இல்லை நான் தனியை தான் கதைக்க வேணும். அவர் வந்து நான் தான் சொன்னேன், நீதிமன்றத்துக்கு கூட சொல்லலாம், அவரை பற்றி அவற்றை அனுமதி இல்லாமல் நான் சொல்ல மாட்டேன். இவர் ஹெரோயின் பாவிக்கிறவராண்டு கௌரவ நீதிபதி அவர்களை கௌரவ மன்றில் கேட்டால் இல்லை அதை அவர் ஓமண்டா தான் நான் சொல்லலாம் சார், அது என்னுடைய டியூட்டி என்று சொல்லக்கூடிய ஒரே ஒரு இடம் அது. அங்கே தான் நாங்கள் ஒர்க் பண்ணுறோம். அப்போ நான் இதை கேட்குறது தான் படிகள்கிட்ட, யாராவது கிளிநொச்சி மாவட்டமோ யாழ் மாவட்டமோ உங்களுக்கு நீங்கள் பாவிக்கிறதோ விடுறதோ அது உங்களோட பிரச்சனை, நீங்கள் விடலாம் விடாம விடலாம், அது அது இல்லை என்ற வேலை. நாங்கள் இப்படி பாவிச்சிட்டோம், எங்களுக்கு இந்த இது இருக்குதான்னு பார்க்க, இல்லை நீங்கள் அதை கூட சொல்ல தேவையில்லை, நான் ஒருக்கா ஹெப்படைட்டிஸ் சி செக்கப் செய்யலாமான்ட்டு நீங்கள் வந்தால் நாங்கள் கேட்க மாட்டோம். ஏன் நீங்கள் செய்ய போகிறீங்க, என்னத்துக்காக, நீங்கள் எங்கே போய் வந்த நீங்கள் அங்கே வந்தீங்க கேட்க மாட்டோம், வந்து செய்துட்டு போகலாம். செய்து இல்லையண்டா ஓகே சந்தோஷம். ஏன் நான் சொல்கிறேன்டா, அண்மையில் இந்த நோய் வந்து அதிகமாக ரிப்போர்ட் ஆகுது. அதன் அர்த்தம் என்னென்றால், எப்போ வந்து நோயில் பனிக்கட்டி தியரின்னு சொல்கிறது, ஐஸ்பர்க் தியரி. மேலே ஒரு சொட்டு பனி தான் மிதக்கிற மாதிரி இருக்கும் பெரிய சமுத்திரங்களுக்கு, கீழே பார்த்தா பெரிய அதுன்ற பாறையே இருக்கும். நாங்கள் மேலே தெரிகிறத வச்சு ஒரு அஞ்சு ஆறு தானேன்ட்டு முடிவெடுக்கக்கூடாது. இப்போ நூறு டெங்கு ஹாஸ்பிட்டலுக்கு வருதுண்டா ஊரில் போனால் ஆயிரம் டெங்கு இருக்கும், மிச்சம் ஹாஸ்பிட்டலுக்கு வராமல் இருக்குன்னு அர்த்தம். இதுதான் தியரி. ஒரு அஞ்சு ஆறு ஏழு ஹெப்படைட்டிஸ் சி ரிப்போர்ட் ஆகுதுண்டா அதை விட கூட சமூகத்தில் இருக்குது. ஒவ்வொரு தினமும் ஐம்பது பேர் அஞ்சாறு பேரோட லிங்கில் இருப்பான். மச்சான் ஊசியை கொண்டு வாடா கொண்டு வாடான்ட்டு அடிக்கிறாங்க. முந்தி தான் பியர் சாராயங்கள் என்று இருந்த எங்கட படியல் இப்போ இப்படி மாறிட்டாங்க. அது என்னென்னு மாறினா அதெல்லாம் எங்கட வேலை இல்லை. இப்படியான ஆட்களை செக்கப்புக்கு வேற பண்ணலாம். இவங்களை என்ன செய்கிறாங்களேண்டா, அந்த ஊசிகளை வேண்டுறதுக்கு போய் ஃபார்மசி ஆக்கள்கிட்ட அதை ஒரு வகைக்கு ப்ரொமோஷன் செய்கிறதா இல்லை அதை தடுக்கிறதான்னு எனக்கு தெரியல. அதை நாங்கள் தடுத்தா அவங்க என்ன செய்வாங்கன்னா ஒரு ஊசியை வந்து எல்லாரும் குத்துவாங்க. அப்போ டயபெட்டிக் அம்மம்மாவுக்கு அது இதுன்னு சொல்லி வேண்டுறதாக கேள்வி, அம்மம்மாவுக்கு டயபெட்டிக், அப்போ அந்த சிரிஞ்சு ஒன்று தாங்கோ, அல்லது சில வீடுகளில் போய் ஊசியே களவெடுத்து காசு களவெடுக்க போகணும் ஊசியை களவெடுத்து அறிஞ்ச கதைகளும் இருக்குது. எல்லாத்தையும் சொல்லிடலாதானே. நான் தான் சொன்னேன், நாங்கள் ரகசியம் காக்கிற உத்தியோகத்தர்கள், யாரை பற்றியும் எதுவும் சொல்ல மாட்டோம். எவ்வளவோ கதை தெரியுமானா ஒன்றும் சொல்ல மாட்டோம். அதான் எங்களோட வேலை. சொன்னால் வேலைக்கே ஆப்பு வைக்கலாம். ஸோ நான் சொல்ல வாரது என்னென்ன விஷயத்தில் இப்படி ஹெப்படைட்டிஸ் சி ஒரு ஆளுக்கு இருக்கணும், உங்களோட ஃப்ரெண்ட் ஒரு ஆளுக்கு இருக்கணும், சரி யாரோ ஒரு படியலோட சேர்ந்து அடிக்கிற ஒரு எனக்கு இருக்கணும், அவனை பிடிச்சி நீங்கள் கட்டி பிடிக்கிறதாலேயோ அல்லது அவனை கிஸ் பண்ணுறதாலேயோ கொஞ்சம் ஒரு கையை பிடிச்சி குலுக்கிறதாலேயோ மச்சான் இப்படி முதுகில் தட்டுறதாலேயோ ஒண்டா சாப்பாடு பிளேட்டுக்கு சாப்பிட்றதாலேயோ வராது. வடிவாக தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. என்னென்னத்தால் வருமெண்டா, சில வேளை அவன் பச்சை குத்துறான்னு வைப்பான். நீங்களும் போய் அதே ஊசியால் அதே இடத்தை தொற்று நீக்கப்படாமல் பச்சை குத்தினால் வரும். நான் இந்த பச்சை குத்துறதுக்கு எதிரான ஆள் இல்லை. யாருமே தங்களை அழகுபடுத்துறதுக்கு எல்லாம் செய்யலாம். ஈவன் எனக்கு கூட அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஆனால் அந்த என்னுடைய வேலைக்கண்டு சில ரெகுலேஷன்ஸ் இருக்குது, நான் அதை செய்ய இயலாது. அதால் பச்சை குத்துறது இல்லை பிரச்சனை. பச்சை குத்துற அந்த ஆயுதத்தை ஒவ்வொரு தடவையும் கிருமி நீக்கம் செய்ய வேணும், அல்லது ஒவ்வொருந்துக்கும் ஒவ்வொரு ஊசி. இப்போ அநேகமான எனக்கு நண்பர்கள் இருக்கிறார்கள், அவர் சொல்லுவினோம் நிறுவனம் நாங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஊசி தான் பாவிக்கிறாங்கன்னா பெட்டர். அப்போ பிரச்சனை அவங்க பாவித்த ரேசரை நீங்கள் பாவிக்கக்கூடாது, சேவிங் ரேசர். அவங்க பாவித்த அந்த சில நகம் சம்பந்தப்பட்ட அந்த ஆயுதங்கள் அதுகளை நீங்கள் பாவிக்கிறதை தவிர்க்க வேணும். ஏனென்றால் இது வந்து இப்போ குருதியால் தான் போகும். செக்ஷுவலாக போகுமான்னு கேட்டால், இப்போ நாங்கள் எனக்கு ஹெப்படைட்டிஸ் சி வந்துட்டுது, நான் என்னுடைய மனைவியோட உடல் உறவு வைக்கிறதால அவருக்கு போகுமான்னு கேட்டால் சான்ஸ் குறைவு. என்றாலும் கண்டம் யூஸ் பண்ண சொல்லி சொல்லுறது ஒன் மந்த்துக்கு என்னத்துக்குண்டா அதெல்லாம் நாங்கள் இலவசமாகவே தருவோம். உங்களுக்கு யாருக்காவது தேவைன்னா கேளுங்க, தரலாம். நேரடியாக வரணும். இது வந்து வெளியில் வச்சு தர விஷயம் இல்லை. ஹாஸ்பிட்டலில் வந்தால் என்னத்துக்குண்டே தெரியாமல் பேப்பருக்கு சுற்றி போட்டு தருவோம். விஷயம் என்னென்னா அவ்வளோத்துக்கு நாங்கள் உங்களை ஒன்றும் வந்து பரிசு கெடுத்த மாட்டோம். அதை வடிவாக தெரிஞ்சு கொள்ளுங்க. என்னத்துக்குன்னு சொன்னால் சில பேர் உடல் உறவு கேட்க காயங்கள் வரும். இப்போ ஒரு இறுக்கமான நிலைமை அப்படியானமேண்டா காயம் வரைக்க, அல்லது ஏற்கனவே பெண்ணுக்கோ ஆணுக்கோ அந்த உறுப்பில் காயம் இருந்ததுண்டா உடலுறவின் போது பிளட் லீக்கேஜ் வந்தா அதால் பெறவுமென்றதெல்லாம் செக்ஷுவலால் பெறவுமென்று சொல்கிறதை விட, அல்லது அந்த விந்தோ அல்லது அந்த சுக்கில பாய்மம் அல்லது ஜோனி திரவகத்தால் பரவுற சான்ஸ் ஹெப்படைட்டிஸ் சியை பொறுத்தவரையில் குறைவு. ஹெச்ஐவி அதுகள் பரவும், ஹெச்ஐவி ஹெப்படைட்டிஸ் பி பரவும், சி வந்து குறைவு. அதால் இதை சொல்கிறது இல்லை. மற்றும்படி வந்து வேறு என்னென்ன விஷயங்களால் பரவுமெண்டா, ஒரு ஆள்கிட்ட துவாயை பாவிச்சா வருமானு கேட்டால் கடைசி வந்து வராது, சாப்பாடு பிளேட்டை பாவிச்சா வராது. பொதுவாக ஆண்களுக்கு ஆண்கள் செக்ஸ் வைக்கிறது ஏனல் செக்ஸ் தான் நம்ம வைப்பினம். அதாவது பின்புற வழியான உடல் உறவு செய்வினம் ஆணுக்கானண்டா விளங்கும் என்னன்று எல்லாத்தையும் இதில் சொல்லிடாது வச்சியா. அதில் கூட உராய்வு குருதி வரக்கூடிய சான்ஸ் அப்படி இருக்கிறதால அதுவும் வந்து கூட பாசிபிலிட்டிஸ் வந்து இந்த ஹெப்படைட்டிஸ் சி பரவுறது. இதை விட முக்கியமாக ஹெப்படைட்டிஸ் சி உள்ள ஒரு ஆளோட இன்ஜெக்ட் பண்ணிவிட்டு அதே ஊசியை இன்னொரு ஆளுக்கு இன்ஜெக்ட் பண்ணால் வரும். இதில் நிறைய தாதிய உத்தியோகத்தர்கள், வைத்தியசாலை சார் உத்தியோகத்தர்கள் பார்ப்பீங்க. வைத்தியர்களுக்கு அநேகமாக இது இந்த விஷயம் தெரியும். தாதிய உத்தியோகத்தர்கள் சில வேளை க்ளவ் போடாமல் அசண்டை இனமாக அது தெரிஞ்ச பேஷண்ட் தானே, எங்களுக்கு நல்லா தெரிஞ்ச பேஷண்ட் தானே என்ற இதில் சில வேளை அவைக்கு நீங்கள் ஊசி போடக்க அவை ஏதாவது விரண்டடிச்சு ஆகுன்ற கத்தேக்க ஊசி ஆட்டுப்பட்டு உங்களுக்கு குத்திட்டுதுண்டா உடனடியாக போய் நீங்கள் எஸ்டிடி கிளினிக்கில் இந்த டெஸ்ட்டை செய்யுங்கோ. ஹெப்படைட்டிஸ் டி சிக்குரிய டெஸ்ட்டை அந்த பேஷண்ட்டுக்கும் செய்யுங்க, நீங்களும் செய்யுங்க. இப்படி செய்து பாசிட்டிவ் ஆகின சந்தர்ப்பங்களும் இருக்குது. ஸோ ஒவ்வொரு நோயாளியையும் வந்து சாதாரணமான நோயாளியாக பார்க்காம அவருக்கு இந்த ரிஸ்க் இருக்கலாம்னு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ஏனெண்டா எங்களோட படியல் மட்டத்தில் இந்த விஷயம் நல்லா பரவிட்டுது. ஹெரோயின் என்ற போதைப்பொருள் ஊசி மூலமாக நிறைய பேர் ஏற்றினும் வெளியில் தெரியாது.
இப்போ அவையை பிடிக்கிறதோ, அவையை பிடிச்சி அடைக்கணுமோ, அவையை துன்புறுத்தணுமோ, அவைக்கு தண்டனை கொடுக்கணுமோ, அதெல்லாம் எங்களோட வேலை இல்லை. அவையை ட்ரீட் பண்ண நாங்கள் தயார். நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் உங்களை எந்த இடத்தையும் விட்டு கொடுக்க மாட்டோம், உங்களை யாருன்னு காட்டி கொடுக்க மாட்டோம். ஓரளவு தெரியும் தானே, அது புலன புலனாய்வு உத்தியோகத்தர்களுக்கு எல்லாம் தெரியும் தானே. அவை அந்த வேலையை பார்ப்பினோம். எங்களோட வேலை அது இல்லை. உங்களையும் நாங்கள் பாதுகாக்க தயாராக இருக்கிறோம். அதுதான் அந்த வேலை சார்ந்து இருக்கிற அந்த ஒரு ஆர்வத்தில் தான் கதைக்கிறதே தவிர யாரையும் வந்து இப்படி கதைச்சு தாழ்த்தி பேசி அவர்கள் மூலம் நான் ஃபேமஸ் ஆகணும், எனக்கு வியூஸ் எடுக்கணும்னு இல்லை. இந்த விஷயம் கதைச்சா வியூஸே வராது நார்மலாக. இதுதான் உள்ள பிரச்சனை. அப்போ இதுகளை நீங்கள் உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கு கட்டாயம் ஷேர் பண்ணுங்கோ. அவ்வளோதான் சொல்லுவோம். உங்களால் விடையில்லாமல் கிடக்கண்டா ஒரு ஊசியை ஷேர் பண்ண வேண்டாம். சரி, ஹெப்படைட்டிஸ் சி ஒரு உயிர்கொல்லி நோயான்னு கேட்டால் நான் ஓமன்னு தான் சொல்லுவேன். ட்ரீட் பண்ணாமல் விட்டால் உயிர்கொல்லி நோய் தான், ஈரலே கேன்சர் வந்து பறக்கும். அடுத்த பிரச்சனை, இந்த ஊசியை நீங்கள் ஏற்றும் போது அதுதான் அன்றைக்கு கொஞ்சம் அலுக்கோசுகள் என்ற வார்த்தை பிரயோகத்தை பயன்படுத்திட்டேன்னா அவ்வளோ கோபம். இப்போ இவர்களால் எங்களுக்கு இல்லை வேலை, நாங்கள் அவையை தேடி பிடிச்சி அவையை ட்ரீட் பண்ணி அவையின் ஃபாலோ அப், அவையின் குடும்பம், அவையின் அவையின் வைஃபு கூட நாங்கள் அட்வைஸ் பண்ணுவோம், அவனை ஒதுக்கி வச்சிருவோம் நான் ப்ளீஸ். இப்போ நோயாளிகளுக்கு தெரியும் தானே எங்களை பற்றி எவ்வளோத்துக்கு நாங்கள் இறங்கி வேலை செய்கிறோம்னு சொல்லி, ப்ளீஸ் அவன் அவனுக்கு மென்டலி சப்போர்ட்டாக இருங்கோ, ஓகே அது ஒரு பெரிய விஷயமே இல்லை, அவரை இதாண்ட வேண்டாம், எல்லாம் மீளும் என்று சொல்லி நாங்கள் வேலை செய்கிறோம். ஸோ சொல்ல வாரது, அவர்களுக்கென்றும் ஒரு வாழ்க்கை இருக்குன்னு தான் நாங்கள் யோசிக்கிறது. எல்லாரையும் நாங்கள் ஒரு குற்றவாளியாக பார்க்குற டிபார்ட்மெண்ட் இல்லை, நாங்கள் வேலை செய்கிற யூனிட். நீங்கள் அதுக்காக நீங்கள் பிற எங்களோட கிளினிக்கு வந்துட்டு நீங்கள் எங்கேயும் கொண்டு போய் இப்படியான பொருள்களை மருந்துகளை கொண்டு போய் பிடிபட்டால் கடவுள் சத்தியமாக அது அவங்க பிடிச்சிருப்பாங்களே தவிர எங்களோட வேலை இல்லை. அது நீங்கள் அதை கொண்டு போய் பிடிபட்டால் அது உங்களோட பிரச்சனை. சீரியஸ்லி அது நீங்கள் பிடிபட்டால் எங்களுக்கு என்னென்னு தெரியும், எங்களுக்கு வேலை அவங்களுக்கு அறிவிக்கிறதா ஒரு காலம் இல்லை. மிகவும் ரகசியம் காக்கிற ஒரு இடம். அதுக்குரிய ஈவன் பார்கோட்டே இருக்குது, அதை வச்சு நீங்கள் கியூஆர் கோட் அதை வச்சு நீங்கள் எங்களுக்கு இந்த கிளினிக்கு போய்க்க இந்த சேவை இந்த தரம் எப்படி இருக்குது, ரகசியத்தன்மை பேணப்படுதா, தனி ரூமில் வச்சா கதைக்கணும், ஆக்களுக்கு முன்னால் வச்சா கதைக்கணும், எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். உங்களோட ரகசியத்தன்மை என்ன பிரேக் பண்ணப்பட்டிருக்குன்னு நீங்கள் சொல்லி நீங்கள் இவங்க எங்களுக்கு எதிராக வழக்கே போடலாம், மனித உரிமைகளில் போய் வழக்கே போடலாம். ஸோ அவ்வளோத்துக்கு நாங்கள் ஒர்க் பண்ணுறோம். இந்த விஷயம் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமெண்டா என்னுடைய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அடித்தா நான் அதுக்கு உதவி செய்வேன். ரகசியமாக நீங்கள் என்ன வம்பில் மாட்டாத மாதிரி செயற்படுவீங்களா நான் உங்களுக்கு கட்டாயம் உதவி செய்வோம். ஒவ்வொரு ஒரு வைத்தியசாலைகள்லேயும் மாவட்டத்தில் இருக்கிற மிகப்பெரிய வைத்தியசாலை எதுவோ அதில் இருக்குது இதுக்குரிய கிளினிக், நீங்கள் போகலாம், அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். மிக கவனமாக இருக்கும். அதான் ஏன்னா இந்த ஹெப்படைட்டிஸ் சி உங்களுக்கு இருக்கோ இல்லையோன்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து தான் இந்த விஷயத்தை செய்திருப்பாங்க நிறைய படிகள். எனக்கு நம்பி சொல்லுவேன், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், வவுனியா, மன்னார் எல்லா இடமும் இந்த பிரச்சனை இருக்குது. இல்லைன்னு சொல்லுங்கள் யாராவது இருந்தால் இதை பார்க்குற ஆட்டோக்கார அண்ணாக்களோ அல்லது பெரிய அண்ணாக்கள் அல்லது ஒரு சனசமூக நிலைய தலைவர் அல்லது ஒரு அரசியல்வாதி இந்த விஷயத்தை தயவு செய்து பேசு பொருளாக்கி கதைச்சு அவங்கள ட்ரீட்மெண்ட்டுக்கு வேற பண்ணுங்க.
அவையில் எந்த காலத்துலேயும் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். நம்பிக்கையாக அடித்து சத்தியம் பண்ணி சொல்கிறேன், நாங்கள் விட்டு கடவுள் சத்தியமாக விட்டு கொடுக்க மாட்டோம். ஒரு பிரியோசனமான காணொலின்னு நினைக்கிறேன். இந்த ஊசி மருந்து ஏற்றுறதால இது ஒரு பாரிய விளைவுகளை கொண்டு வருது. இந்த விளைவு மட்டும் இல்லை, எப்போ வந்து வைத்தியசாலைகளில் ஒரு ஆளுக்கு ஏற்றின ஊசியை உடனே சேஃப்டி பாக்ஸுக்கு போடுறது, திரும்ப போடுறே இல்லை, ஓட்டோ டிசேபிள் உள்ளுக்கு இதாண்டா லொக் ஆகிடும். ஆனால் இவர்கள் அந்த ஏன் அலுகோஸ் என்று நான் பேசினேன்டா, இவர்கள் என்ன துணிவிலையோ தெரியாது, ஒரு மனுஷன் தேசிக்காய் புளியை கரைச்சி சத்தத்திலே ஏற்றுவானா, நேரையே அல்சர் வரும் அது வந்து குடிக்க வேணாம்ன்றது. அது வயிற்றுக்களால் குடிச்சு குடலுக்கால போய் தான் உறிஞ்சி ரத்தத்தில் சேரும், சடமுலைகளுக்களால் உறிஞ்சி பிறகு ஈரல் வாய் நாளத்துக்களால் ஈரலுக்கு போய் அது எல்லாம் சுத்திகரித்து பிறகு பிளட்டுக்கு விடும். அதுக்கு பிறகு தான் நேரே யாராவது தேசிக்காய் புளி, அதுவும் எங்கே மண்ணுக்கு விழுந்துடுற தேசிக்காயோ என்னவோ தெரியாது, அதை பிடிச்சி அப்படியே ஏற்றுறாங்களாம் அந்த இதோட கலந்து. அப்போ ஒரு மனுஷத்தன்மை உள்ள எவனுக்கும் கோபம் வரும். ஏனெண்டா அவனில் அக்கறையில எனக்கு கோபம் வருது, அதை ஏற்றுறவனில் அக்கறையில் தான் கோபம் வருது, என்ன அவங்க தெரியாது. ஸோ என்ன மாதிரி இது பிரச்சனையில் கொண்டு வருமென்னு எங்களுக்கு தெரியும். ஆளே முடிஞ்சுவோம், பிறகு இருந்து என்ன பிரயோசனம். ஸோ அதுக்காக தான் சொன்னது. அது மட்டும் இல்லை, அதுவால் கிருமிகள் போய் அது நேரடியாக நாளத்துக்குள்ள அது இருதயத்துக்கு போய் எண்டோகார்டைட்டிஸ் அப்படியான பிரச்சனைகள் வருது. வந்தால் ஆள் சரி, ஏ பபுள் வரும் சில வேளை, சில வேளை ஆளை குப்புற குத்தி கவிட்டு அதிலேயே முடிஞ்சிடும். எத்தனையோ பேர் முடிஞ்சது, பேப்பர்களெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, இப்படித்தான் ஆக்கள் முடிஞ்சது. ஸோ ஐசியூவில் எத்தனையோ பேர் வந்திருப்பினோம் இந்த மாதிரி. இப்போ கைகளில் அடையாளம் இருக்குது, அந்த பச்சை ஊற்றினாக்களை நோட் பண்ணுங்கொண்டு என்னென்னா அவனவன் சில வேளை ஸ்டைலுக்கு முருகா அது இதுண்டு பச்சை ஊற்றிருப்பான், சில வேளை இப்படி குத்திருப்பான். அவர்களை குற்றவாளியாக பார்க்க வேணாம் தயவு செய்து. நான் சொல்கிறது யாராவது ஒரு சின்ன பிள்ளை சம்பந்தம் இல்லாமல் கையில் காயத்தையும் வச்சு கொண்டு பச்சை ஊற்றினா அந்த காயம் என்னென்று யாராவது சொன்னது வந்து அந்த பிள்ளையிலையும் உள்ள அக்கறையில், இந்த சமூகத்தில் உள்ள அக்கறையில் தான். ஏனென்றால் என்னுடைய வேலை அது சார்ந்து, மற்றும்படி யாரும் என்னை குறைநிக்க மாட்டீங்களேன்னு நான் நம்புகிறேன். இதுக்காகத்தான் கதைச்சது. தயவுசெய்து இதை இதுக்கு பிறகு நான் இந்த இந்த விஷயம் கதைக்கிறதா இல்லை, நீ கதைக்கவும் மாட்டேன். நடுக்க ஒரே விஷயத்தை நாங்கள் யாரையுமே மாற்ற இயலாது. ஆனால் இப்போ பாவிக்கிற ஆக்களை கூட விட சொல்லி நான் சொல்லல, விட்டால் நல்லது. அது இந்த தீவிரத்தன்மையை குறைக்கிறது எப்படின்னு தான் நாங்கள் கதைச்சு கொண்டிருக்கிறோம். அது இந்த தீவிரத்தன்மை எப்படி இப்போ ஒரே ஊசியை ஷேர் பண்ணுறவனை தனி ஊசி வேண்ட பண்ண என்னுடைய இந்த வீடியோ வெற்றி, அவ்வளோதான். மீண்டும் இன்னொரு நல்ல காணொலியில் சந்திப்போம். மறக்காமல் இந்த காணொலி தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை கூறுங்க. நன்றி, வணக்கம்.